லீலாவின் மன்னி சிறுகதை. ஆசிரியர் கௌசல்யா அவர்கள். உள்ளத்தில் குதூகலம் பொங்க மாடியிலிருந்து கீழே வேகமாக இறங்கி ஹாலுக்கு வந்தாள் பங்கஜம். முகத்துக்கு நேராக பிரித்து வைத்து படித்து கொண்டிருந்த புஸ்தகத்தை தாழ்த்திவிட்டு அவளை ஏறிட்டு பார்த்தாள் லீலா. இந்தா, இது நன்றாக இருக்கிறதா என்று பார் என்று சொல்லிக்கொண்டே ஒரு சிறு பெட்டியை அவளிடம் நீட்டினாள் பங்கஜம். ஆவலுடன் அதை கையிலே வாங்கி திறந்து பார்த்தாள் லீலா. அதில் ஒரு ஜோடி தங்க வளையல்கள் புது மெருகுடன் பிரகாசித்து கொண்டு இருந்தன. இது யாருக்கு மன்னி என்று வியப்புடன் வினவினாள் லீலா. சீதாவுக்கு என்று சொல்லிவிட்டு லீலாவின் முகத்தை நிமிர்ந்து நோக்கினாள் பங்கஜம். சீதாவுக்கா? இப்போது என்ன திடீர்னு அவளுக்கு வளையல் என்று குரலில் வெறுப்பு தொனிக்க கேட்டாள் லீலா. அவளுடைய கேள்வி பங்கஜத்தின் உள்ளத்தை துளைத்தது. இருந்தாலும் எப்போதோ செய்திருக்க வேண்டிய காரியம் இது, இப்போதுதான் வேளை வந்தது என்று சொன்னாள் பங்கஜம். அதற்குள் அம்மா என்று பால்காரன் குரல் கொடுக்கவே பால் வாங்க பாத்திரம் கொண்டு வர சமையல் அறைக்கு சென்றாள் பங்கஜம். ஆமாம், இதற்கெல்லாம் வேளை வரும். நான் ஏதாவது கேட்டால் இல்லாத சாக்கு போக்கெல்லாம் வரும் என்று கூறிவிட்டு லீலா விருக்கென்று எழுந்து மாடிக்கு சென்றாள். சிறிது நேரத்துக்கெல்லாம் வெளியில் செல்ல தயாராக அலங்காரம் செய்து கொண்டு கீழே இறங்கி வந்தாள். நேராக சமையல் அறைக்கு சென்ற அவள் பங்கஜத்திடம், மன்னி, நான் கொஞ்ச நேரம் வெளியில போயிட்டு வரேன் என்றாள் விரைவாக. போயிட்டு வாயேன் என்று கூறிய பங்கஜம் சட்டென்று ஏதோ நினைத்து கொண்டவள் போல, ஆமாம், வளையை எடுத்து உள்ளே பத்திரமாக வைத்து விட்டாய் அல்லவா என்று கேட்டாள். நான் எடுத்து வைக்கவில்லையே என்றாள் லீலா திகைப்புடன். அங்கே மேஜை மேலே அது இல்லையே, நீ அதை எடுத்து வைத்திருப்பாய் என்ற எண்ணத்திலே நான் அதை அங்கேயே வைத்துவிட்டு உள்ளே போனேனே. உண்மையாகவே நீ எடுத்து வைக்கவில்லையா லீலா? இல்லை விளையாட்டுக்காக சொல்கிறாயா என்று திகைப்பு கலந்த அன்புடன் கேட்டாள். என்ன மன்னி இது? நான் என்ன சின்ன குழந்தையா விளையாடுவதற்கு? அதுவும் உன் தங்கைக்கு நீ வாங்கி இருக்கின்ற வஸ்துவில எனக்கென்ன சொந்தம் இருக்கு எடுத்து வைப்பதற்கு என்று நான் அதை மேஜை மேலேயே வைத்துவிட்டு மாடிக்கு போய்விட்டேனே என்றாள் லீலா குத்தலும் ஆத்திரமும் நிறைந்த குரலில்.
கை வேலையை நிறுத்திவிட்டு நிமிர்ந்து பார்த்தாள் பங்கஜம். பின்ன அந்த வளையல் என்னாச்சு? அங்கே மேஜை மேலே இல்லையே என்று திகிலுடன் கேட்டுக்கொண்டே கை வேலையை அப்படியே போட்டுவிட்டு முன் ஹாலுக்கு வந்தாள். அவளை பின்தொடர்ந்து வந்த லீலாவும் அவளுடன் எல்லா இடங்களிலும் வளைப்பெட்டியை தேடினாள். கை கால்கள் தான் சோர்ந்து போயினவே தவிர வளையல் பெட்டி கிடைக்கவே இல்லை. ஐயையோ, பால்காரன், கரிகாய்க்காரன், வீடு பெருக்குகிறவள், வண்ணான் இத்தனை பேரும் சோதனை போல சற்று முன்னால் தானே ஒருவர் பின் ஒருவராக வந்துவிட்டு போயிருக்கிறார்களே. அவர்களில் யார் கண்ணிலே அது பட்டு யார் எடுத்துக்கொண்டார்களோ? நாம் என்ன கண்டோம்? இப்போது யாரை என்று நாம் கேட்பது? நீ இருக்கிறாய் என்ற தைரியத்தில் தானே லீலா நான் உள்ளே போனேன். என்னிடம் ஒரு வார்த்தை சொல்லிவிட்டு நீ மாடிக்கு போயிருக்க கூடாதா? பொங்கி வந்த அழுகையை சிரமத்துடன் அடக்கி கொண்டு கையை பிசைந்து கொண்டே கூறினாள் பங்கஜம். லீலாவுக்கு துக்கம் தொண்டையை பீரிட்டு கொண்டு வந்தது. என் அண்ணா பணத்துல எனக்கு கூட நகை செய்து போட நினைக்காமல் உன் தங்கைக்கு அக்கறையோடு வளை வாங்கி அனுப்ப ஏற்பாடு எல்லாம் செய்ததும் அல்லாமல் இப்போ அது காணாமல் போனதுக்கும் என் தலை மேலேயே பழியை வேறு போடுகிறாயே. நான் ஏன் தான் அந்த சமயம் வீட்டில் இருந்தேனோ? என் சிநேகிதி யார் வீட்டிலாகிலும் போய் தொலைந்திருக்க மாட்டேனா? என் தலை விதி இப்படி உன்னிடம் அனாவசியமாக பழி கேட்டுக்கொள்ள வேண்டும் என்று இருக்கிறதே என்று படபடவென்று கூறி ஒப்பாரி வைக்க ஆரம்பித்து விட்டாள். அவளுடைய வார்த்தைகள் ஒவ்வொன்றும் பங்கஜத்தின் இதயத்தை ஈட்டி போல தாக்கின. அழாதே லீலா, இது என் அஜாக்கிரதையால் தான் வந்தது. நான் அப்பவே அதை உள்ளே எடுத்து வைத்துவிட்டு போயிருக்க வேணும். போனால் போகிறது, நான் உன்னை சொன்னதற்காக கோபித்துக் கொள்ளாதே லீலா என்று கூறி அவ்வளவு மன வருத்தத்திலும் லீலாவை அணைத்து கொண்டு தேற்றினாள். ஆமாம், போனால் போகிறது, இப்போ உனக்கு என்ன கஷ்டம்? எங்க அண்ணா பணம் தானே பழுத்தது என்று கூறி தன்னை அணைத்து கொண்ட பங்கஜத்தின் கையை உதறிவிட்டு மாடிக்கு தட தடவென்று ஏறி சென்றாள். வளையல் காணாமல் போன வருத்தம் ஒருபுறம் இருக்க, லீலாவின் கடுமை நிறைந்த சொற்கள் பங்கஜத்துக்கு புண்ணிலே கோலிடுவது போல இருந்தன. கண்களிலிருந்து பெருகிய கண்ணீரை தலைப்பால் துடைத்து கொண்டு உள்ளே சென்று சமையல் வேலையில் ஈடுபட்டாள். பங்கஜத்துக்கு 3 வயது சிறியவள் சீதா. சிறு வயதிலேயே தன் இரு குழந்தைகளையும் மனைவி ஜானகியின் காலிலே கட்டிவிட்டு அவர்களை திக்கற்றவர்களாக நிறுத்திவிட்டு கண்ணை மூடிவிட்டார் தந்தை நாகராஜையர். நாகராஜையர் உயிரோடு இறந்த பொழுது ஏதோ சுமாரான சம்பளத்தில் தான் வேலையில் இருந்தார். அதனால் அவர் இறந்தவுடன் ஜானகிக்கு தன் எதிர்காலம் மிகவும் பயங்கரமாக தோன்றியது. தன் இரு பெண்களையும் எப்படியும் காப்பாற்றி கரை சேர்ப்பது என்று தெரியாமல் விழித்தாள் அவள். ஆயினும் தான் செய்தாக வேண்டியவைகளில் எதையும் செய்ய தவறவில்லை ஜானகி. ஊரிலே அவள் பெயரிலே இருந்த சொற்ப நிலத்தில் ஒரு பகுதியையும் தன் நகைகளில் சிலவற்றை விற்று பங்கஜம் மனப்பருவம் எய்தியதும் ஒரு சுமாரான இடத்தில் விவாகம் செய்து கொடுத்து விட்டாள் அவள்.
இயற்கையிலேயே நல்ல அழகும் அடக்கமும் வாய்க்க பெற்ற பங்கஜத்துக்கு அவளுடைய நல்ல குணத்துக்கேற்ற புருஷனாகத்தான் வாய்த்து இருந்தான் வாசுதேவன். சிறு வயதிலேயே பெற்றோரை இழந்த அவன் தன் ஒரே தங்கை லீலாவுடன் சென்னையில் இருந்து வந்தான். தன் அருமை சகோதரி சீதாவையும் தாயையும் பிரிய மனமின்றி சென்னைக்கு வாசுதேவனுடன் குடித்தனம் செய்ய வந்தாள் பங்கஜம்.
வந்த புதிதில் லீலா மன்னி மன்னி என்று பங்கஜத்திடம் தன் உயிரையே வைத்து பழகி வந்தாள். பங்கஜத்தின் மனமும் லீலாவை தன் உடன் பிறந்த சகோதரி ஸ்தானத்திலே தான் பாவித்து வந்தது. நாட்கள் பல கடந்தன. ஜானகியின் தலைமேல் இருக்கும் பாரம் முழுவதும் குறைய சீதாவின் விவாகம் ஒன்று பாக்கியாக இருந்தது. பங்கஜத்துக்கு செலவழித்தது போக மிகுதியாக நின்று இருந்த தன் நகைகளையும் பாக்கி நிலத்தையும் விற்று ஏதோ மூளை இல்லாமல் அவளுக்கு விவாகம் செய்து வைத்து விட்டாள் ஜானகி. கல்யாணத்தின் போது சீதா தன் கையிலே ஒரு ஜோடி தங்க வளையல் தான் போட்டுக்கொண்டிருந்தாள். இன்னும் ஒரு ஜோடி பிறகு செய்து போட்டுவிட வேண்டும் என்று அப்போது முதலே பல்லவி பாட ஆரம்பித்து விட்டாள் சீதாவின் மாமியார். ஜானகியும் கூடிய சீக்கிரமே செய்து போட்டு விடுவதாக சொல்லிக்கொண்டே வந்தாளே தவிர அவளால் செய்ய சாத்தியப்படவில்லை. திடுமென ஒரு நாள் ஜானகி டைஃபாய்டு ஜுரம் வந்து படுத்தாள். பிழைப்பதே துர்லபம் என்று டாக்டர் கூட கையை விரித்து விட்டார். இந்த விஷயம் அறிந்த பங்கஜமும் சீதாவும் கதறிக்கொண்டு ஓடி வந்தனர். பங்கஜத்தை அன்புடன் தன் அருகில் அழைத்தாள் ஜானகி. பங்கஜம், எப்படியோ உங்கள் இருவரையும் என் திக்கற்ற நிலைமையிலும் பராமரித்து காப்பாற்றி ஒரு வழியாக உங்கள் வாழ்க்கை பாதையை வகுத்து கொடுத்து விட்டேன். ஆனால் என் மனதில் இருப்பது ஒரே ஒரு குறைதான். அதை நீ கட்டாயம் தீர்த்து வைப்பாய் என்ற நம்பிக்கையில்தான் நான் உன்னிடம் சொல்லுகிறேன். சீதாவுக்கு கல்யாணத்தின் போது போட சக்தி இல்லாததால் நாம் போடாமல் விட்டுவிட்ட அந்த ஒரு ஜோடி வளையலை எப்படியாவது நீ செய்து போட்டுவிட. உனக்கு செய்து போட்ட அளவு நகை கூட என்னால் சீதாவுக்கு செய்ய முடியவில்லை. தங்கமான குணம் வாய்த்தவர் உன் கணவர். நிச்சயமாக அவர் இதற்கு எந்தவிதமான எதிர்ப்பும் சொல்ல மாட்டார் என்று நான் நம்புகிறேன் என்று வருத்தம் தோய்ந்த குரலில் சொல்லி முடித்தாள். கண்களிலே கண்ணீர் ததும்ப அவ்வாறே செய்வதாக வாக்கு கொடுத்தாள் பங்கஜம். நிம்மதியுடன் கண்ணை மூடினாள் ஜானகி. தாயின் மறைவுக்கு பின் புக்ககம் வந்த பங்கஜம் தன் தாய்க்கு கொடுத்த வாக்கை மறக்கவில்லை. ஒரு நாள் மெல்ல தன் கணவனிடம் அதை பற்றி வெளியிட்டு வேண்டினாள். வாசுதேவன் அதற்கு எந்தவிதமான தடையும் சொல்லாமல் உடனே சம்மதித்து விட்டான். தாயும் தந்தையும் மற்ற சீதாவுக்கு அவள் குறைகளை தீர்த்து வைக்க அவள் சகோதரி பங்கஜத்தை தவிர வேறு யாரும் கிடையாது என்பதை உணர்ந்த வாசுதேவன் எப்படியாவது அவளுக்கு ஒரு ஜோடி வளையலை செய்து அனுப்பி அவளை புக்ககத்தாரின் ஏச்சு பேச்சுகளிலிருந்து மீட்டு விடுவதாக கூறினான். அத்தகைய பெரும் நன்மையான குணம் வாய்த்த அவனை தன் கணவனாக பெற தான் பூர்வ ஜென்மத்தில் எவ்வளவோ புண்ணியம் செய்திருக்க வேண்டும் என்று எண்ணி எண்ணி மனம் பூரித்தாள் பங்கஜம். இதற்கு இடையில்தான் ஒரு நாள் சீதாவின் புக்ககத்தாரிடமிருந்து பங்கஜத்துக்கு ஒரு கடிதம் வந்தது. சீதா 6 மாதமாக ஸ்நானம் செய்யாமல் இருப்பதாகவும் எப்படியாவது அவளுடைய வளைகாப்புக்கு முன்பு தாங்கள் கேட்டபடி ஒரு ஜோடி வளையல் செய்து போட்டுவிட வேண்டும் என்றும் கண்டிப்புடன் எழுதியிருந்தனர். பங்கஜத்தின் உள்ளம் அந்த கடிதத்தை கண்டவுடன் மகிழ்ச்சியால் பூரித்தது. அன்று மாலை வாசுதேவன் வந்தவுடன் விஷயத்தை உற்சாகத்துடன் தெரிவித்தாள் பங்கஜம். சீதாவுக்கு வளை வாங்குவதை பற்றிய பிரஸ்தாபம் வீட்டில் ஏற்பட்டது முதலே லீலாவின் மனதிலே பங்கஜத்தின் மேலிருந்த அன்பு கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பித்து விட்டது. உண்மையாகவே ஒரு நாள் வாசுதேவன் அதை வாங்கி வந்து கொடுத்தவுடன் தன் அண்ணனுடைய சம்பாத்தியத்தில் மன்னி தன் தங்கைக்கு வளை செய்து போடுவதாவது என்று எண்ணி எண்ணி குமுறினாள். மேலும் சீதாவை தன் எதிரியாகவே பாவித்து வெறுக்க ஆரம்பித்தாள். மறுநாளே பங்கஜம் கேட்ட ஒரு ஜோடி தங்க வளையலை வாங்கி வந்துவிட்டான் வாசுதேவன். உற்சாகத்துடன் அதை அவள் லீலாவிடம் காட்ட வந்த போதும் பின்பு அது காணாமல் போய்விட்ட போதும் கொடூரமான சொற்களை வீசி பங்கஜத்தின் மென்மையான உள்ளத்தை புண்படுத்தினாள் லீலா. அவளுடைய மனமாற்றத்தை ஒருவாறு ஊகித்து கொண்ட பங்கஜம் ரொம்பவுமே மன வருத்தப்பட்டாளே தவிர அதற்காக அவளிடம் சிறிதும் முகம் கோணவில்லை. தன் சிநேகிதன் ஒருவன் வீட்டுக்கு போய்விட்டு வந்த வாசுதேவன் விஷயம் அறிந்ததும் வளையல் காணாமல் போனதற்கு அவளுடைய அஜாக்கிரதை தான் காரணம் என்று கூறி பங்கஜத்தை நன்றாக வைதான். என்றைக்கும் இல்லாமல் அன்று அவன் கோபத்துக்கு ஆளாகிவிட்டோமே என்ற வருத்தத்தாலும் வெட்கத்தாலும் குன்றி போனாள் பங்கஜம். ஆனால் அதையெல்லாம் கூட அவ்வளவாக பொருட்படுத்தவில்லை அவள். தான் எவ்வளவோ பாடுபட்டு ஆசைப்பட்டு தன் கணவனிடம் சொல்லி சீதாவுக்காக அவளுடைய வளைகாப்பின் போது போட்டு பார்க்க வேண்டும் என்று ஆசையுடன் வாங்கி வந்த வளையல் காணாமல் போய்விட்டதே என்று நினைத்த பொழுதுதான் துக்கம் அவள் நெஞ்சை அடைத்து கொண்டு வந்தது. அன்று காலை போஸ்ட் என்ற குரல் கேட்டு வாசலுக்கு ஓடினாள் பங்கஜம். கடிதத்தை பிரித்து படித்த அவள் அடுத்த கணம் ஐயோ என்று வாய் விட்டு அலறிவிட்டாள். அவள் கண்களிலிருந்து கண்ணீர் மடை திறந்த வெள்ளம் போல பெருகியது.
என்னவோ ஏதோ என்று மாடியிலிருந்து திகிலுடன் ஓடி வந்தாள் லீலா. பிரித்தவாறே கீழே கிடந்த கடிதத்தை எடுத்து படித்தாள் அவள். சீதாவுக்கு 7 மாதத்தில் குறை பிரசவமாகி ஆஸ்பத்திரியில் படுத்திருக்கிறாள். தேக நிலைமையும் ரொம்பவுமே மோசமாக இருக்கிறது. ஆஸ்பத்திரியிலிருந்து நல்லபடியாக வந்ததும் நீங்கள் அவளை குறைந்தபட்சம் 1 மாதமாவது வைத்து கொண்டிருந்து உடம்பை தேற்றி அனுப்பினால்தான் அவளால் பழைய நிலைமைக்கு வர முடியும் என்று எழுதியிருந்தது. சீதாவின் மாமனார் தான் கடிதம் எழுதியிருந்தார். கடிதத்தை படித்து முடித்த லீலா பங்கஜத்தை ஒரு கணம் திரும்பி பார்த்துவிட்டு மாடிக்கு சென்று விட்டாள். சீதாவுக்காக ஏற்கனவே செய்தது எல்லாம் போதாமல் இன்னும் அவளை இங்கேயே வேறு கொண்டு வந்து வைத்து கொண்டு உடம்பையும் தேற்றி அனுப்ப வேண்டுமாம். அண்ணாவுக்கு தலையெழுத்து இப்படியா இருக்க வேண்டும்? யார் யாருக்கெல்லாமோ செய்ய வேண்டுமென்று என்று எண்ணி எண்ணி கொதித்தது அவள் உள்ளம். அதே சமயத்தில் கீழே ஹாலில் உட்கார்ந்திருந்த பங்கஜத்தின் இதயத்தில் இருந்து நீண்ட பெருமூச்சொன்று வெளியில் வந்தது. லீலாவின் மாசற்ற அன்பை பெற எவ்வளவோ முயன்றும் அது நமக்கு கிடைக்கவில்லையே. அழாதே என்று ஒரு தேறுதல் வார்த்தை கூட சொல்ல முடியாமல் அவளுக்கு நம்மேல் வெறுப்பு ஏற்படும்படி நாம் என்ன செய்துவிட்டோம் என்று எண்ணி கலங்கி கண்ணீர் உகுத்தாள் பங்கஜம். சீதா சென்னைக்கு வந்து 2 வாரங்கள் ஓடிவிட்டன. அவள் அங்கு இருக்கும் வரையிலும் ஆகும் செலவுக்காக தன் கழுத்துச் சங்கிலியை வாசுதேவனிடம் கொடுத்து பாங்கியில் அடகு வைத்து பணம் வாங்கி வரச் சொல்லியிருந்தாள் பங்கஜம். அது அவளுடைய தாயாரால் செய்து போடப்பட்ட நகை. ஆதலால் லீலாவால் அதற்கு எந்தவிதமான எதிர்ப்பும் சொல்ல முடியவில்லை. பங்கஜத்தைப் போல சீதாவும் லீலாவை சகோதரி பாவத்திலே வைத்துத்தான் அன்பு செலுத்தி வந்தாளானால் அவளிடம் லீலா மேலுக்கு அன்பு மிக்கவள் போல பழகி வந்தாள். உள்ளுக்குள் பயமாகத்தான் இருந்து வந்தாள். அன்று மாலை ஆபீஸிலிருந்து வந்ததும் வாசுதேவன் உடைகளை களைந்து கொண்டிருந்தான். தயங்கி தயங்கி அங்கு வந்து நின்றாள் லீலா. அண்ணா என்று ஆரம்பித்தாள் அவள். என்ன லீலா என்று அன்புடன் கேட்டான் வாசுதேவன். வந்து மோகன்லால் கம்பெனியில் புது மாதிரியில் ஒரு சங்கிலி வந்திருக்குதாம் என்று அவள் சொல்லி முடிப்பதற்குள் இடையில் குறுக்கிட்டான் வாசுதேவன். உனக்கு அது மாதிரியில் ஒன்று வாங்கித்தர வேண்டும், அவ்வளவுதானே? ஆகட்டும் பார்க்கலாம் என்று சொன்னான் அவன் சிரித்து கொண்டே. ஆகட்டும் என்றால் எப்பவாம்? இன்னும் கொஞ்ச நாள் கழித்து என்று அர்த்தம். இப்போ கையில் பணம் இல்லை. ஆமாம், மன்னி தன் தங்கைக்கு வளை பண்ண வேண்டுமென்றால் டான்னு நடந்து விடுகிறது. அதற்கு மட்டும் எப்படியோ பணமும் கிடைத்து விடுமாம். இதோ பார் லீலா, அந்த வளைதான் காணாமல் போய்விட்டதே, அதை பற்றி இப்போ ஏன் பேச்சை அடிக்கிறாய், பொறாமைப்படுகிறாய்? அதற்கு மேல் பேச்சை வளர்த்த இஷ்டப்படாத லீலா முகத்தை உர் என்று வைத்து கொண்டு சென்று விட்டாள். அந்த சம்பவம் நடந்து ஒரு வாரம் ஓடிவிட்டது. மாடி அறையிலே உட்கார்ந்து பங்கஜமும் சீதாவும் ஏதோ தாழ்ந்த குரலில் பேசிக்கொண்டிருந்தனர். அடிமேல் அடி எடுத்து வைத்து அந்த அறை வாசலில் போய் நின்றாள் லீலா. ஆமாம், உனக்கு இன்னும் 2 மாசத்துல பண்ணி போட்டால் போதுமல்லவா?
அதற்குள் உனக்கும் உடம்பு நன்றாக தேறிவிடும். பாங்கியில வைத்திருக்கிற என் சங்கிலியும் வந்துவிடும். அதில் ஓர் வடத்தை பிரித்து உனக்கு 2 ஜோடியாகவே பண்ணிவிட்டால் போகிறது. இது பங்கஜத்தின் குரல். லீலா பேச்சை உற்று கவனித்தாள். அதெல்லாம் சரியக்கா, ஆனால் இப்போ லீலாவுக்காக வாங்கியிருக்கின்ற சங்கிலி என் கையில் இருந்த ஒரு ஜோடி வளையலை விற்று வாங்கியிருக்கிறோம் என்பது அவளுக்கு தெரியவே கூடாது. அது மட்டுமல்ல, அவள் அண்ணாவிடம் அன்றைக்கு சங்கிலி வாங்கித்தர சொல்லி கேட்டதை நான் கேட்டதனால்தான் இந்த ஒரு ஏற்பாடு செய்ததாகவும் அவளுக்கு தெரியவே கூடாது. ஒருத்தருக்கு நாம் நன்மை செய்யும் போது அவர்களுக்கு தெரிந்து செய்கிறதை விட தெரியாமல் செய்வதுதான் நல்லது என்றாள் சீதா. எனக்கு நீ வேறு லீலா வேறு அல்ல. உங்கள் சந்தோஷம்தான் எனக்கு எப்போதுமே மன நிம்மதியை கொடுக்கும். உங்களில் யார் ஒரு விஷயத்தில் மன வருத்தப்பட்டாலும் குறைப்பட்டாலும் அது என் உள்ளத்தை ரொம்பவுமே பாதிக்கும். சீதா, இதை நீங்கள் ரெண்டு பேரும் தெரிந்து கொள்ள வேணும் என்பதுதான் என் ஆசை என்று முடித்துவிட்டாள் பங்கஜம். லீலாவின் நெஞ்சை ஏதோ ஒன்று பலமாக அழுத்தியது. மெல்ல உள்ளே எட்டி பார்த்தாள். சீதாவின் மாமியார் மற்றொரு ஜோடி வளையல் செய்து போட்டுக்கொண்டுதான் புக்ககம் வரவேண்டும் என்று கண்டிப்பாக சொல்லியிருக்கும் சமயத்தில் தன் கையிலிருந்த ஒரு ஜோடி வளையலையும் தன் ஆசைக்காக தனக்கு சங்கிலி வாங்குவதற்காக கலற்றி கொடுத்துவிட்டு வெறிச்சென்று இருக்கும் கரங்களுடன் நிற்கும் சீதாவின் தோற்றமும் சாந்தமே உருவாக இருக்கும் பங்கஜத்தின் தோற்றமும் லீலாவின் நெஞ்சை உலுக்கியது. கல்லினும் கடினமாக இருந்த அவள் உள்ளம் பாகாக கரைந்தது. விடுவிடுவென்று கீழே ஓடினாள் அவள். சென்று பெட்டியை திறந்தாள். நடுங்கும் கரங்களுடன் அதிலிருந்து எதையோ எடுத்துக்கொண்டு மாடிக்கு ஓடி வந்தாள் லீலா. மன்னி மன்னி என்று கத்திக்கொண்டே ஓடி வந்த அவள் தான் எடுத்து வந்த அந்த பொருளை பங்கஜத்தின் கரங்களில் வைத்துவிட்டு அவள் காலிலே விழுந்து நமஸ்காரம் செய்தாள். மன்னி, உங்களுடைய பெருந்தன்மையான குணத்தை அறியாமல் நான் எவ்வளவு பெரிய தப்பு செய்துவிட்டேன் தெரியுமா? அன்றைக்கு சீதாவுக்காக நீ வளையல் வாங்கிவிட்டாயே என்ற ஆத்திரத்தில் வேண்டுமென்றேதான் ஹாலிலே வேலைக்காரி பெருக்குவதற்காக வந்ததை பார்த்தும் கூட வளையலை எடுத்து வைக்காமல் மாடிக்கு சென்று விட்டேன். பின்பு கொஞ்ச நேரம் கழித்து வளையலை காணவில்லை என்று பார்த்தேன். நாம் தேடிய பிறகு எனக்கு சட்டென்று ஒரு சந்தேகம் தோன்றியது. நம் வீட்டு வேலைக்காரி அப்போதுதான் வேலையை முடித்துக்கொண்டு வீட்டுக்கு புறப்பட்டு கொண்டு இருந்தாள். மெல்ல அவள் பின்னாலேயே எங்கேயோ செல்பவள் போல அவளுக்கு தெரியாமல் சென்றேன். வேலைக்காரி அடிக்கடி பயத்துடன் சுற்றுமுற்றும் பார்த்து கொண்டு செல்வதை கண்டதும் என் சந்தேகம் இன்னும் வலுப்பட்டது. ஒரு சிறிய சந்திலே அவள் நுழைந்து சென்றவுடன் மெல்ல தன் இடுப்பில் எதையோ நன்றாக சொருகி கொண்டாள். உடனே தட தடவென்று சென்று நான் அவள் கைகளை கெட்டியாக பிடித்து கொண்டேன். அவள் தான் யாரும் இல்லாத சமயமாக இருந்ததால் வளையலை
எடுத்து விட்டதாக கூறி என்னிடம் மன்னிப்பு கேட்டுக்கொண்டு வளையலை கொடுத்து விட்டாள். வீட்டுக்கு வந்ததும் என் மனம் பெருத்த குழப்பத்தில் ஆழ்ந்துவிட்டது. உன்னிடம் வளையலை கொடுத்து விடுவதா வேண்டாமா என்பதை பற்றித்தான். கொடுத்தால் நீ அதை சீதாவுக்கு அனுப்பிவிடுவாயே என்ற வயிற்று எரிச்சல் என்னை பலமாக ஆட்டி வைத்தது. கடைசியில் ஒரு முடிவுக்கு வந்துவிட்டேன். வளையலை ஓசைப்படாமல் என் பெட்டியிலே பத்திரமாக பூட்டி வைத்து விட்டேன். குமைந்து குமுறி கொண்டிருந்த என் உள்ளத்தைப் போலவே அந்த வளையலும் யாருக்கும் பயன்படாமல் என் பெட்டியினுள் பதுங்கி கிடந்தது. மன்னி, கெட்ட எண்ணத்தினால் நான் செய்த அந்த காரியத்துக்கு எனக்கு கிடைத்த தண்டனை போதும். தன் கையிலிருந்த ஒரு ஜோடி வளையலையும் எனக்காக கலட்டி கொடுத்த சீதா ஒரு தெய்வ பிறவி. நான் தெரிந்து சீதாவுக்கு தீமை செய்தேனானால் எனக்கு அவள் பதிலுக்கு நன்மையே செய்தாள். நாங்கள் இருவரும் பெண்கள் தான். ஆனால் சீதாவின் பெருந்தன்மையின் விசால மனப்பான்மையில் தியாக சிந்தனையில் கால் பங்கு கூட எனக்கு இல்லை. என்னை கண் திறக்க வைத்த தெய்வங்கள் நீங்கள்தான் என்ற உணர்ச்சி பெருக்கினால் தழுதழுத்த குரலில் கூறி முடித்த லீலாவின் கண்கள் மாலை மாலையாக கண்ணீரை சிந்தின. லீலா தன் கையில் கொடுத்த காகிதத்தை பிரித்தாள் பங்கஜம். புது மெருகுடன் கூடிய ஒரு ஜோடி தங்க வளையல்கள், அவள் ஆசையுடன் சீதாவுக்கு வாங்கிய வளையல்கள் அதில் மின்னிக்கொண்டு இருந்தன. அதை கீழே வைத்துவிட்டு லீலாவை ஆசையுடன் அணைத்து கொண்டாள் அவள். லீலா, நீ இவ்வளவு நாட்களுக்கு பிறகாவது நான் உன்னிடம் வைத்துள்ள அன்பை உணர்ந்தாயே என்று மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். தவறு செய்வது மனித குணம்தானே, இதற்காக இவ்வளவு வருத்தப்படுவார்களா? இந்தா இதை போட்டுக்கொள் என்று கூறி லீலாவுக்காக தானும் சீதாவும் வாங்கியிருந்த சங்கிலியை அன்புடன் அவள் கழுத்திலே அணிவித்தாள். சட்டென்று அவள் அணைப்பிலிருந்து தன்னை விடுவித்து கொண்ட லீலா அந்த ஜோடி வளையல்களை சீதாவின் கரங்களை பரிவுடன் பிடித்து அவைகளில் அணிவித்தாள். சீதா, பங்கஜம், லீலா ஆகிய மூவர் உள்ளங்களிலும் மகிழ்ச்சி ஊற்று பெருகி ஓடியது. அன்பானவர்களை, கௌசல்யா அவர்கள் எழுதிய லீலாவின் மன்னி சிறுகதை நிறைவு பெற்றது. நன்றி.